யாழ் மாவட்டத்தின் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட கடல் நீர் சுத்திகரிப்பு திட்டம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தினை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று முற்பகல் ஆரம்பித்து வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் சுமார் 60,000 குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட உள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் சுமார் 3 லட்சம் பேருக்கு சுத்தமான குடிநீர் வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாளையடி கடல்நீர் சுத்திகரிப்பு திட்டத்திற்கு சுமார் 266 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவு செய்யப்பட்டுள்ளன.
That's the Iranamadu tank, sir.
Yeah.
So originally in 2005, based on the feasibility study, we decided to take the water from here by augmenting the tank.
Yeah. Yeah.
Then we augmented, but due to certain concerns from the farmers because of the fear on sharing water.
You are not doing Poonari in town.
Poonari, sir, from Kilinochchi tank, they are feeding into this pipeline we deliver from Iranamadu.
So Poonari. From Iranamadu.
So this pipe we lay tank also we lay, sir.
How much more can you raise Iranamadu tank?
Now, sir, they raised up to 2 feet, sir. So it is almost, no, it's almost reaching the high flood level.
Can you raise?
So if you reach more, further water will accumulate in the down upstream, so more flooding will happen, sir.
Yeah. Yeah. So why don't you plan for that?
So that's the intermittent storage we can have and reach to the water here, sir.
No, you build up as much of water.
Yeah.
I have now decided we'll go ahead with River for Jaffna, which means all these areas you get water. So there is no shortage of water.
முன்னாலெல்லாம் பிரச்சனைகள் வந்து எல்லைகள்னால தான் வந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் பிரச்சனைகள் வர காரணம் இந்த தண்ணி எனக்கு சொந்தம், தண்ணி எனக்கு சொந்தம்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது, அருகதையும் கிடையாது. ஆனால் தண்ணி எனக்கு சொந்தம்னு சொல்லி இன்றைக்கி நிறைய பேர் சண்டை போடுறாங்க. ஏன் இந்த இடத்துல கூட 2011இல் இந்த ப்ராஜெக்ட் அறிவிக்கும் போது இங்கேயும் விவசாய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் கடைசியில் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். எந்த இடத்துலையும் விவசாயத்துக்கு பாவிக்கிற தண்ணியை முழுமையாக இதுக்கு பாவிக்கணும், அது எங்களோட நோக்கம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கட்டாயம் இருக்குது. ஆனால் எல்லாரும் வந்து ஒன்றா உட்காந்து பேசினா ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த அர்த்தத்தில் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். தண்ணியை சொந்த கொண்டாட யாருமே நினைக்கக்கூடாது. இங்கே தாளையடி மக்கள் அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஏன்னா தாளையடி மக்களை பொறுத்த வரைக்கும் என்னை மன்னிக்கணும், நான் நேரில் இது வரைக்கும் உங்களை சந்திச்சதில்லை. ஆனால் இங்கே வந்திருக்கீங்கன்னு தெரியும். எனக்கு இந்த ப்ராஜெக்ட் வரத்துக்கு பல்வேறு கிராமங்கள் கிட்ட கோரிக்கை விட்டிருந்தாங்க. ஆனால் யாருமே ஏற்றுக்கல. தாளையடி மக்கள் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு நான் என்னோட மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ் பேசும் மக்களுக்கு பல வகையான தாகங்கள் உண்டு. அதில் ஒன்று அரசியல் ரீதியில் சம உரிமை கொண்ட தாகம், இரண்டாவது அபிவிருத்தியில் அழகிய தேசமாக நிமிர்ந்தலும் தாகம், மூன்றாவதாக அன்றாட அவலங்களுக்கு தீர்வு கண்டு மீண்டெழும் தாகம். இப்படி பல வகையான தாகங்கள் இருப்பினும் நீரின்றி தவிர்க்கும் மக்களுக்கு நீர் தாகமே பிரதானமாக இருக்கின்றது. அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அதை எங்களுக்கு திறந்து தந்திருக்கின்றார்கள். ஆனால் எங்கள் எல்லாருக்கும் தெரியும், அந்த நீர் உற்பத்தி என்னுடைய உற்பத்தி செலவு அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. இருந்தாலும் அந்த உற்பத்தி செலவை குறைக்கின்ற திட்டங்களை அந்த திணைக்களம், அந்த நிறுவனம் கொண்டிருந்தாலும், ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய ஆலோசனை அவர்களுக்கு கொடுத்திருந்தாலும், அது வரையில் அந்த நீரினுடைய கட்டணத்தை குறைக்கின்ற திட்டங்கள் நடைமுறைக்கு வருகின்ற வகையில் ஜனாதிபதி அவர்கள் அந்த செலவை பொருட்படுத்தியிருக்கின்றார். எங்களுடைய அரசு அந்த செலவை பொருட்படுத்தியிருக்கின்றது. அதே நேரத்தில் எங்களுடைய மக்கள் உடைய ஏனைய தாகங்களை பற்றி நான் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த தாகங்களையும் நிச்சயம் ஜனாதிபதி அவர்கள் வருங்காலத்தில் விரைவாக தீர்ப்பார் என்று நான் நம்புகின்றேன்.